அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஒரு முக்கியமான ஒரு நாள், அதாவது மிகவும் விசேஷமான நாள். சித்திரை முதல் நாள், தமிழ் வருடப்பிறப்பு. அப்போ நம்ம முதல் நாள், அதாவது தமிழ் வருடப்பிறப்பை நம்ம முதல் நாள் எப்படி வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய அடுத்து வர நாட்கள் எல்லாமே நல்ல நாளாகவும் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும், நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த, அதாவது வருடத்தின் கடைசி நாள், அதை எப்படி நம்ம வந்து முதல் நாளை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேங்க. அதாவது வீ முத முதல் நாளே என்ன பண்ணிடுங்கன்னா, வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிடுங்க. முக்கனிகள் வாங்கிக்கணும், மா, பலா, வாழை வாங்கிக்கணும். அதோடு கொஞ்சம் பழங்கள் சேர்த்து வாங்கிக்கணும். அது போக வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். கொஞ்சம் போல் ஸ்வீட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதோட துவரம் பருப்பு, உப்பு, பச்சரிசி, இதையெல்லாம் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், இதெல்லாம் வாங்கி ஒரு தட்டில் சின்ன சின்ன பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இதையெல்லாம் பக்கத்தில் வந்து ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுக்கோங்க. காலையில் எழுந்தவுடன் கண் விழித்து நம்ம அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நமக்கு எல்லாமே நல்ல நாளாக அமையும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கைங்க. எந்த விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. அதனால் இன்றைக்கே எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடுத்த நாள் வந்து காலையில் கண் விழிக்கும் போது முதல் முதல் நம்ம வந்து அதை பார்க்குறோம். அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாட வேலைகளை நம்ம செஞ்சிட்டே இருக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு வாழ்க்கையில் எல்லா நலமும் ப பலமும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நீங்கள் இதை மறக்காமல் செய்யுங்க. நீங்களே நினச்சி பார்க்க முடியாத முடியாத அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்களே நம்புவீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.